இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி chennai மொபைல்ஸ்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸ்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பத்தி பார்க்க போறோங்க. பொதுவாக சினிமா news விட சினிமாவில் இருக்கிற பர்சன்ஸோட நியூஸ்லாம் வந்து பயங்கரமா ரீச் ஆகும். அண்ட் ரூமர்ஸ் அப்படிங்கிறதுல மக்களுக்கு ஒரு பெரிய ஆர்வம் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். மோஸ்டா என்ன ரூமர் வெளில வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பா இவங்க இவ்வளோ சம்பாதிக்கிறாங்கப்பா, இந்த நடிகர் இவ்வளோ சேலரி வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு எப்போதுமே ஒரு ரூமர் ஒரு பொருளை வந்து கிளப்பி விட்டே இருப்பாங்க. அண்ட் இப்போ நிஜமாவே அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற உண்மை வந்து வெளியே வரப்போகுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம விஷால் சார் சொல்லியிருந்தாங்க, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நடிகர் சங்கம்ல இருந்து ஒஃபீஷியலாவே யார் யார் என்னெல்லாம் வந்து வாங்குறாங்க, சம்பளம் வாங்குறாங்க நான் சொல்றேன்னு சொன்னாங்க. பட் அதுக்கு முன்னாடியே ஒரு இங்கிலீஷ் ஆர்டிக்கல்ல எந்தெந்த நடிகர் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க அப்படிங்கறது தெளிவா டீட்டெயில் போட்டு கொடுத்துட்டாங்க. அண்ட் இதுதான் அவங்களோட ஒரிஜினல் சேலரி. யார் யார் என்னென்ன சேலரி வாங்குறாங்கன்னு பார்க்கலாமா? நம்ம ரஜினி சார் வந்து 60 கோடி வாங்குறாரு. கமல் சார் வந்து 30 கோடி வாங்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் 2010ல இருந்து ஷேர் மாதிரி, அதாவது ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து எவ்வளவு லாபம் வருதோ அதுல இருந்து ஷேர் மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. vijay வந்து 40 கோடி வாங்குறாரு. ajith சார் வந்துட்டு 30 crores வாங்குறாரு. suriya 18 கோடியில இருந்து 22 கோடிக்குள்ள வாங்குறாரு. vikram சார் வந்து 25 கோடி வாங்குறாங்க. sivakarthikeyan வந்து 20 crores வாங்குறாங்க. அண்ட் லாஸ்டா vijay sethupathi 8 கோடி வாங்குறாரு. இதை பட்டியல்படி பார்த்தா vijay sethupathi தான் கம்மி சம்பளத்துல நடிக்கிறாரு அப்படின்னு தெரிய வருது. அண்ட் இதுதான் வந்து நிஜமாவே சினிமா இருக்கிற ஆக்டர்ஸோட சம்பளம். ஸோ ஹீரோயின்ஸ் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு தான் கேட்குறீங்க. தெரியலப்பா, news வந்து கண்டிப்பா உங்களோட ஷேர் பண்றேன். அண்ட் இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கலக்கல் சினிமாவோட நோட்டிபிகேஷன் பெல்ல டாங்னு தட்டிடுங்க.